அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரும்புத்தூர் அருகே மேவலூர் குப்பம் பகுதியை சேர்ந்தவர் தான் ஹரிகிருஷ்ணன், வயது நாற்பத்தி ஏழு. இவருடைய மனைவிதான் பவானி, வயது முப்பத்தெட்டு. ஹரிகிருஷ்ணன் பேரம்பாக்கம் தண்டலம் சாலையில் பிரியாணி கடையை நடத்திட்டு வராரு. இவருக்கு உதவியாக இவருடைய மனைவியான பவானி அந்த கடையில் இருந்துட்டு வராங்க. ஹரிகிருஷ்ணன் கடையில் திருவாரூரை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது வாலிபரான மதன்குமார் என்பவர் தான் பிரியாணி மாஸ்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. அவர் பவானிக்கு பிரியாணியை எப்படி பக்குவமாக சமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுப்பது போல பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். ஒரு கட்டத்தில் இது திருமணத்தை தாண்டிய உறவாக மாறியிருக்கு. ஹரிகிருஷ்ணன் எப்போதெல்லாம் பிரியாணி கடைக்கு இறைச்சி மற்றும் மளிகை பொருட்களை வாங்குறதுக்காக மனைவியை வந்து கடையிலே விட்டுட்டு போறாரோ அந்த சமயத்தில் அவருடைய மனைவியான பவானியும் கடையில் வேலை செய்து வந்த மதன்குமாரும் கடையிலேயே மறைவான ஒரு இடத்துல உல்லாசம் அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படியோ அரசல் புரசலாக அறிந்த ஹரிகிருஷ்ணன் பிரியாணி கடையில் கூடுதலாக மனைவிக்கே தெரியாம ரகசியமாக கண்காணிப்பு கேமராக்களை பொதித்து கண்காணிச்சிருக்காரு. இதுல மனைவியான பவானியும் கடையில் வேலை செய்யக்கூடிய மாஸ்டரான மதன்குமாரும் நெருக்கமாக இருந்த காட்சிகள் அதில் பதிவானதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. இதை பார்த்த ஹரிகிருஷ்ணன் தன்னுடைய மனைவியான பவானியை கண்டித்ததோடு இனி நீ கடையில் வந்து வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதன்ராஜையும் உடனடியாக கடையை விட்டே வெளியே அனுப்பியிருக்காரு. இனி நீ கடைக்கு நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அவனை திட்டி அவனை வெளியே அனுப்பிச்சிருக்காரு. தன்னுடைய கள்ளக்காதனை வேலையை விட்டு நிறுத்தியதாலும் தன்னுடைய காதலுக்கு தடையாக தடை போட்டதாலும் ஆத்திரமடைந்த பவானி தன்னுடைய காதலான மதன்ராஜுடன் சேர்ந்து தங்களுடைய காதலுக்கு தடையாக இருக்கக்கூடிய கணவனான ஹரிகிருஷ்ணனை கொலை செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இதுக்காக இருவருமே சேர்ந்து திருவாரூர் பகுதியை சேர்ந்த கூலிப்படையினர் அணுகி பதினைந்து லட்சம் ரூபாய் பேரம் பேசி முன்பணமாக இரண்டு லட்சம் ரூபாயும் கொடுத்திருக்காங்க. இதனை அறியாத ஹரிகிருஷ்ணன் வழக்கம் போல தன்னுடைய மனைவியை அழைச்சிட்டு வந்து கடையில் விட்டுட்டு மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக போயிருக்காரு. சம்பவத்தன்று மேவலூர் குப்பம் அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் மோட்டார் சைக்கிளில் தனியாக சென்ற ஹரிகிருஷ்ணன் மீது கூலிப்படையை சேர்ந்த கார் ஒன்று ஏற்றி அவரை கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்கு. ஆனால் அவரோ அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்காரு. இதனால் இந்த பிரியாணி காதலர் தரப்புக்கும் கூலிப்படையினருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால் உங்களால் ஹரிகிருஷ்ணனை கொலை செய்ய முடியாது, அதனால் கொடுத்த பணத்தை எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க, நீங்கள் அதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மதன்ராஜ் வந்து அந்த கூலிப்படைக்கிட்ட வந்து பிரச்சனை செஞ்சிருக்காரு. அதன் பிறகு சில நாட்கள் கழித்து ஹரிகிருஷ்ணனை தொடர்பு கொண்ட அந்த மர்ம ஆசாமிகள் அன்று நடந்தது விபத்து அல்ல, உன்னை கொலை செய்வதற்கு நடந்த முயற்சி அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இதை கேட்ட ஹரிகிருஷ்ணன் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. என்னையா, என்ன எதற்காக நீங்கள் கொலை செய்யணும், யார் என்ன கொலை செய்ய சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளந்தியா ஹரிகிருஷ்ணன் வந்து அந்த மர்ம ஆசாமி கிட்ட வந்து கேட்டிருக்காரு. அப்போ அவர் சொன்ன அந்த தகவலை கேட்டு அவருடைய தலையில இடியே விழுந்திருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னை கொல்றதுக்காக உன்னுடைய மனைவி தான் எங்ககிட்ட பதினஞ்சு லட்ச ரூபா பேரம் பேசி இரண்டு லட்ச ரூபாயை அட்வான்ஸாக கொடுத்தா, நாங்கள் உன்னை கொலை செய்ய நாங்கள் முயற்சி செஞ்சோம், ஆனால் நீ அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிட்ட.
ஆனால் நாங்கள் உன்னை கொல்லாமல் விட மாட்டோம். நீ வந்து உயிரோடு இருக்க விரும்புனா எங்களுக்கு நீ அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துரு, நான் உங்களுக்கு உனக்கு நான் உயிர் பிச்சை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளாக்மெயிலர் வந்து உதய ஹரிகிருஷ்ணன் கிட்ட வந்து கனிவாக வந்து பேசியிருக்காரு. ஆனால் இதையெல்லாம் பொறுமையாக கேட்டிருந்த ஹரிகிருஷ்ணன் அந்த கூலிப்படையை சேர்ந்த ஆசாமிக்கு ஐந்து லட்ச ரூபாய் கொடுக்காம தன்னுடைய மனைவியான பவானியுடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த கொலை முயற்சி சம்பவமே அரங்கேற்கப்பட்டது தெரிந்ததுமே உடனடியாக அவர் உஷாராகி ஸ்ரீ பெரம்புத்தூர் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் ஒன்றை கொடுத்துட்டாரு. இதை அடுத்து தான் விசாரணையை முன்னெடுத்த போலீசார் ஹரிகிருஷ்ணன் மனைவியான பவானி, பிரியாணி மாஸ்டரான மதன்ராஜ், கூலிப்படையை சேர்ந்த திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த விக்னேஷ், விஜய், மணிகண்டன் ஆகிய ஐந்து பேரையும் கைது செய்து தங்களுடைய விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. கொலை முயற்சி சம்பவம் நடந்தது உறுதியானதை அடுத்து ஸ்ரீ பெரம்புத்தூர் இன்ஸ்பெக்டரான தர்மலிங்கம் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து ஹரிகிருஷ்ணனின் மனைவியான பவானி, அவரது காதலான மதன்ராஜ் உள்ளிட்ட ஐந்து பேரையும் கைதும் செய்தனர். திருமணத்தை தாண்டிய உறவுக்கு இடையூறாக இருந்த கணவரை மனைவியே கூலிப்படை ஏவி கொலை செய்ய முயன்ற சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.